வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் ஆன்லைன் கேமிங் துறை வளர்ச்சி பாதை பார்த்து போகுதா, இல்லை நேரடியாக அதுக்கு கேம் ஓவர் ஆயிடுச்சா? இப்போ சமீபத்தில் இது ஒரு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க, அதாவது புதிய சட்டம். இது இந்தியாவில் மூணு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் மதிப்புள்ள கிட்டத்தட்ட முப்பத்தோராயிரம் கோடி மதிப்புள்ள ஆன்லைன் கேமிங் துறையை முற்றிலுமாக அசைச்சு பார்க்கக்கூடிய மிகப்பெரிய திட்டம். ட்ரீம் பதினொன்று, WinZO, game twenty four by seven இந்த மாதிரி பிரம்மாண்டமான நிறுவனங்கள் நாளைக்கு இருக்குமா இல்லையானே கேள்வி எழுப்புகிற அளவுக்கு online gaming bill two thousand twenty five அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த சட்டம் என்ன சொல்லுது, யாருக்கு நன்மை, யாருக்கு நஷ்டம், கேமர்களுக்கு என்ன பாதிப்பு, எல்லாத்தையும் இதில் பார்ப்போம். Online gaming bill two thousand twenty five union cabinet வந்து இப்போ புதுசாக அப்ரூவ் பண்ணி அதை பாராளுமன்றத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இந்த புதிய சட்டம் வந்து ஆன்லைன் கேமிங்கில் பணம் சம்மந்தப்பட்ட அனைத்து விளையாட்டுகளையும் தடை செய்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ரியல் மணி கேம்ஸ், ஸ்கில்லாக அல்லது சான்ஸாக மேட்ரு எதாக இருந்தாலும் சரி, இந்த ரியல் மணி கேம்னா அது தடை, அதுக்கு வந்து அனுமதி இல்லை இனிமேல் இந்த சட்டம் வந்த பிறகு. பேங்க்கு பேமெண்ட் ஆப் மூலம் அதுக்கு பணம் மாத் மாற்றவும் முடியாது. அது சம்பந்தமான விளம்பரத்தையும் செலிபிரிட்டி கொண்டு வர முடியாது. இந்த சட்டத்தை மீறினால், வயலேட் பண்ணால் மூணு வருஷம் வரைக்கும் ஜெயிலும் கிடைக்கலாம், இல்லைன்னா மிகப்பெரிய தொகை அபராதமாகவும் விதிக்கப்படலாம். ஏன் இந்த சட்டம்? அண்மை காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிங் ஆப்ஸ் எல்லாம் வந்த பிறகு செலிபிரிட்டிஸ்லாம் என்டாஸ் பண்ணி விளம்பரம் கொடுக்கறதன் மூலம் மோசடி, ஏமாற்றம் ரொம்ப அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. சட்ட ரீதியான ஒரு ஃப்ரேம்ஒர்க் இல்லாதனால மக்கள் மோசடியில் சிக்கும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு அரண் எதுவுமே இல்லாத சூழ்நிலை தான் இப்போதைய நிலைமை. அதனால தான் அரசாங்கம் வந்து ஒரு கிளியரான ரெகுலேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு இண்டஸ்ட்ரீஸ் எதிர்பார்த்தாங்க. சரி, அந்த இண்டஸ்ட்ரியுடைய தற்போதைய நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஆன்லைன் கேமிங் மார்க்கெட் வந்து three point seven billion dollar, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடிக்கு அதிகமாக அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ள அது வந்து நைன் பாயிண்ட் ஒன் பில்லியன், கிட்டத்தட்ட அது ஒரு லட்சம் கோடி, மூணு மடங்கு மேலே போகிற மாதிரி அந்த அளவுக்கு வளர்ச்சி வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ட்விஸ்ட் என்னென்னா, அந்த க்ரோத்தில் எண்பத்தாறு சதவீதம் இந்த ஆர்எம்ஜி கேம், இந்த ரியல் மணி கேம்ஸ், அதெல்லாம் இப்போது தடை பண்ணாங்கன்னா மொத்தமாக போயிடும். இந்த சட்டம் வரும்போது இந்த எண்பத்தாறு சதவீத ரெவென்யூ வர்றது வந்து அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுது. சரி, இப்போதைய நிலைமையில் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு முப்பதாயிரம் கோடிக்கு மேலே ரெவென்யூ அரசாங்கம், அந்த அந்த தொழிலில் ரெவென்யூ இருபதாயிரம் கோடி அரசாங்கத்துக்கு வரி வருமானமும் இதில் கிடைக்கிது. ஆனால் இது எல்லாமே இல்லாமல் போகிறதுக்குண்டான சூழ்நிலை வருவதற்கு இந்த சட்டத்தின் மூலம் இருக்கிறது. நமக்கு தேவை என்னென்னா, பெருவாரியான மக்கள் அவர்களுடைய பாதுகாப்பு, மக்கள் நலன், அதற்காக இந்த தடை வருவது நல்லது என்பதே நம் கருத்து. சரி, இந்த அனலைசிஸில் யார் யாருக்கு நன்மைங்கிறத பார்ப்போம். இ ஸ்போர்ட்ஸ் செக்டர், அதாவது எலக்ட்ரானிக் ஸ்போர்ட்ஸ், அந்த செக்டர் வந்து அவங்களுக்கு பலன் கிடைக்கும். அந்த லீடர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இ ஸ்போர்ட்ஸில் உள்ள லீடர்ஸ் சொல்கிறாங்கன்னா, இது ஒரு வர வரலாற்று திருப்பம், கேமிங்க்கும் பெட்டிங்க்கும் இடையே ஒரு தெளிவான லைன் போடுறதுக்கு அமைப்பு இது இருக்குது. இந்த இ ஸ்போர்ட்ஸை சட்ட ரீதியாக ஒரு ஸ்போர்ட்ஸ் மாதிரி நம்ம வளர்க்கலாம். ஸ்கில், டிசிப்ளின், ப்ராக்டிஸ் இந்த மாதிரி வரும்போது இதுக்கு இந்த இ ஸ்போர்ட்ஸுகளுக்கு ரெக்கக்னேஷனும் சரி, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடைக்கிறதுக்கு, வளர்ச்சிக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம நாடு, நம்ம பாரத நாடு வந்து குளோபல் இ ஸ்போர்ட்ஸ் பவர் ஹவுஸாக ஆகிற அளவுக்கு, அதாவது சென்டர், ஏன்னா மக்கள் தொகை அதிகம், வாய்ப்பு இருக்குது. பட் யாருக்கு நஷ்டம்? ட்ரீம் பதினொன்று, Dream eleven, WinZO, games twenty four by seven, My eleven circle, Games Craft, basically எல்லா ஆர்எம்ஜி ஜெயண்ட்ஸ்களுக்கும் இது ஆபத்து. அவங்க கடையை மூடிட்டு போக வேண்டியது. இவங்களோட பிஸ்னஸ் மாடல் முழுக்க முழுக்க ரியல் மணி கேமில் இருக்கிறதுனால இந்த சட்டம் வரும்பொழுது பிளாங்கெட் பேனாக வந்ததுன்னா இவங்களுடைய மார்க்கெட் வேல்யூ, வேலைவாய்ப்பு எல்லாமே போயிடும். சரி, இங்கே தான் பிரச்சனை. ஒரு பக்கம் இ ஸ்போர்ட்ஸ் வளரணுங்கிறாங்க, அது அது கோல்டன் ஏராங்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ரியல் மணி கேம் வந்து தேவையில்லைங்கிறாங்க. ஆனால் அதில் உள்ள வேலைவாய்ப்பு, அதனுடைய ஸ்டார்ட் அப் எல்லாம் பாதிப்பே அப்படிங்கிறாங்க. பட் அது முக்கியம் இல்லை, மக்களுடைய லார்ஜர் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுபடி பார்த்தா இந்த பிளாங்கெட் பேன் வந்தாலுமே ஆர்எம்ஜி கேம்ஸ்களுக்கு வருவது நல்லது என்பது நம் கருத்து. அதில் இருக்கிற தொழில் துறையிலுக்கும் மற்ற துறைக்கு மாற்றுவது அது நல்லது என்பது நம் கருத்து. அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட இப்போதைய கணக்கு இருபதாயிரம் கோடிக்கு மேலே நஷ்டம் வருங்கிறாங்க வரியில், அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். இந்த ஆப்னால் பெட்டிங் ஆஃப் ஃப்ராட் வர்றது, மக்களுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமெல்லாம் அதில் இழக்கிறாங்க. சோஷியல் இஷ்யூ, சமுதாய பிரச்சனை என்ன, கேம்பிளிங் அடிக்ஷன், குடும்பங்கள்லாம் சிதறிடுது. இந்த மாதிரி கதைகள்லாம் வர்றதுனால நம்ம சொல்கிறது இந்த தடை தான் இதுக்கு ஒரே வழி. ஸோ இன்னொரு சொல்கிறாங்க, அந்த சட்டத்தில் டெஃபினேஷன் கிளியராக இல்லைங்கிறாங்க. ஸோ கிளாரிட்டி வேணும். E sports, online gaming, social gaming, money gaming எல்லாத்துக்கும் டெஃபினேஷன் கிளியராக இருக்கிற பட்சத்தில் ஒரு குழப்பத்துக்கு இடம் கொடுக்காமல் இருக்கும் என்பது நம் கருத்து. சரி, என்ன ஜோக்குனா, ட்ரீம் லெவனில் ட்ரீம் டீம் உருவாக்கி மணி பணம் சம்பாதிக்கலாம்னு எல்லாம் ஆசைப்பட்டாங்க. இந்த சட்டம் வந்த பிறகு ட்ரீம் மட்டும்தான் இருக்கும், பணம் போயிடும். நன்றி.